பதமூடு ஏழு எந்த பதினாலு யாபை யாரு யாபை யாரு ரெண்டு யாபை ரெண்டு யாரு மூணு ரூபாய் மூணு ரூபாய் மூணு யாபை மூணு யாபை முடியாவை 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 நாலு பால் நாலு பால் நாலு பால் ஆ பத்தாலு ஆ நாலு கிருவை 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 யாவை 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 ஐந்து ரூபாய் தான் ஆ யாவை ரூபாயு ஏட் பத்தாலு வேலா நாலு வந்தாலா யாவை யாவை

ആ പദ്ധ വേല ഐദൂ പദ്ധതി വേല ദോ പതിനാല് വേല പതിന